நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தால் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோடு குண்டடத்துக்கு பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. இந்த தார் ரோடு பேஸ்லேயே ஒரு எண்பது சென்ட் அருமையான செம்மண் பூமிங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பூமி ஒரே ஸ்கொயராக வருங்க. அந்த தார்பாய் போட்டிருக்கிறதுலேருந்து இந்த வெறுங்காடு இந்த தட்டைக்காடு எல்லாம் சேர்த்து எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பது நாற்பது மரம் இருக்குங்க. இந்த ஏரியாவிலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மரம் நல்ல காப்பு. நீங்கள் வாங்கி தென்னம்புள்ள ஓட்டாலும் உங்களுக்கு நல்லா காய்க்குங்க. சர்வீஸு கிணறு எல்லாமே இருக்குதுங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. தண்ணி நல்லா நீரில் வாட்டர் லெவல் உள்ள ஏரியாங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்குதுங்க காப்பு. நீங்கள் வாங்கி ஃபுல்லாக தென்னை மரம் தென்னை மரம் போடுறதுனால சரி, இல்லை வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்காகட்டு எதுக்குமே பார்த்துட்டிங்கன்னா பூமி நல்ல யூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி தண்ணி வசதியோட இந்த ஏரியாவில் பூமி கிடைக்கிறது கஷ்டங்க. எண்பத்தி நாலு சென்ட் விலைய எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். Triple nine four six three nine four two four. நன்றி, வணக்கம்.